உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானது பெயர்ச்சி. உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிர பகவான் பலம் பெறும் பொழுது அவர்கள் சுபயோக ஜா ராஜயோக அமைவுகளில் மிகுதியான செல்வம் பெற்ற செல்வாக்கு பெற்ற ஜாதகராக மாறக்கூடிய அருமையான அமைவுகள் இந்த சுக்கிர பகவானால மட்டும்தான் அமைக்க முடியும். அப்பேற்பட்ட அமைவுகளில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அளவுக்கு இவரது பெயர்ச்சி மீனத்தில் உச்சம் பெறக்கூடிய அமைவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து மே மாதம் அதாவது முப்பதாம் தேதி வரைக்குமே நூற்றி இருபது நாட்கள் நான்கு மாதங்கள் இந்த நிலை நீடிக்கும். இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம், ஒரு வரம். இந்த அமைவு சரியா பயன்படுத்தினால் மாபெரும் இலக்கை நீங்க அடையலாம். உங்களுடைய லட்சியங்களை நீங்க அடையக்கூடிய தருணமா இது இருக்கும். ரொம்ப நாளா பட்ட கஷ்டத்தில் இருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இது உங்களுக்கு இருக்கும். ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, விருச்சக ராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று பேச தெரியாது, ஓப்பன் டைப்பாக பேசுவீங்க, உண்மையாக இருப்பீங்க, வெளிப்படையாக நடந்துக்குவீங்க. தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்தால் அது ஏற்றுக்க மாட்டீங்க. அப்படி எதுலேயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நிற்கிறது மட்டும் இல்லாமல் மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் அன்புக்கு கட்டுப்பட்டு, அதாவது பாசத்துக்கு அடிமையாக இருப்பீங்க. இப்படி உண்மையா இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நடந்த ஏற்ற இறக்கங்களால நிறைய சிரமங்களை சந்திச்சு உங்களுக்கு வேண்டியவங்களை இழக்கக்கூடிய நிலை, உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை பிரிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு நிலை, ஏன் உங்களோட இருந்தவங்க உங்க விரலை உங்க கண்ணை குத்தினால் அது எப்படி உங்களை மனசை பாதிக்குமோ அப்பேற்பட்ட பாதிப்புகளை சந்திச்சு வரக்கூடிய நிலைமைகளை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குமா, நல்ல வழி உங்களுக்கு கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு இரண்டாயிரத்தி இரு இருபத்தி நான்காவது வருடம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்குன்றத கடந்த காணொலியில அந்த ஆண்டு பலனை பத்தி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்போ அந்த வருடத்திலேயே இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்று குரு பகவான் உங்களுடைய தனகாரகன், தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதியும் பிளஸ் ஐந்தாம் பஞ்சமாதிபதி குரு பகவான் அவருடன் இவர் பரிமாற்ற யோகம் பெற்று உச்சம் பெற்ற நிலையிலே இருவரது பார்வை உங்களது லாபஸ்தானத்தில் கண்ணியில் விழக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு மிகுதியான செல்வமும் செல்வாக்கமும் வளமும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலேயும் குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான பாதிப்புகளை நீங்க சந்திச்சீங்க. அந்த பாதிப்புகளால இனம் புரியாத வலி வேதனைகளையும் மன அழுத்தங்களையும் சந்திக்கக்கூடிய நிலை. ஏன்னா இரண்டாம் பாவம் ஒரு புறம் குடும்பம் மட்டுமல்லாம தனம், செல்வம், செல்வாக்கு, பண நெருக்கடிகளுக்கு ஆளாகி ஏன் எங்கெங்க வாங்கக்கூடாதோ அங்க வாங்கி, எங்கெங்க கட்டக்கூடாதோ அந்த அளவுக்கெல்லாம் கட்டி உங்களுடைய நாணய நம்பிக்கையை ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்த உங்களுக்கு இனம் புரியாத ஒரு நெருக்கடிகள் வந்து நின்னதுனால எங்க உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிடுவீங்களோ, உங்களுடைய பேர் நம்பிக்கை கெட்டு போயிடும் என்ற எல்லாவித மன அழுத்தங்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா, அதுவும் முக்கிய பங்கா இந்த நேரம் உங்களுக்கு நூத்தி இருபது நாட்கள் உருவாக போகுது. இந்த நூத்தி இருபது நாட்களில் தீராத கடன் தீரக்கூடிய ஒரு நேரம், தீராத உடல் உபாதைகள், அதாவது உங்களுடைய நோய் நொடிகள் விலகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு தீர்வுக்கு வராத அந்த உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துரும். குடும்ப ரீதியில ஒரு ஒற்றுமையும் நிம்மதியும் சந்தோஷம் இல்லாத ஒரு நிலை, அந்த நிலை நீடிக்காம மீண்டும் ஒன்றிணைந்து சந்தோஷத்தோட வாழக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. முயற்சிகள் ஸ்ட்ராங்கா இறங்கி செயல்பட்டீங்கன்னா மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட அவமானங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா தொழில் ரீதியில டாப் லெவலில் வளர்ச்சி அடைய போறீங்க, முன்னேற்றத்தை உருவாக்க போறீங்க. எந்த நட்புகளும் எந்த உங்களுடைய பார்ட்னர்ஷிப்புகளும் உங்களுடைய வேலையாட்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலையோ, உங்களுக்கு துரோகங்கள் நடக்கக்கூடிய நிலையை உருவாக்கினாங்களோ அவங்களுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து ஒரு வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வைக்க போறீங்க. மாபெரும் இலக்கில் உங்களுடைய அடி பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பண வருவாய் உண்டாக போகுது. கொடுத்த பணம் உங்கள் கைக்கு வரலன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களை வந்து சேரும். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட ரீதியில் நான் கொடுத்த பணங்கள் எல்லாமே அங்கங்கே பிரேக் ஆகி நிற்குதுன்னா அந்த ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயங்களும் கை கொடுக்க போகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி திருமணமாகி குறிப்பிட்ட நாட்களிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சிங்க. என்ன செய்யறதுன்னே தெரியல, இவங்க மீண்டும் எப்படி சேர்ந்து வாழக்கூடிய நிலை உருவாக போகுதுன்னு தெரியல என்ற அளவுக்கு பெற்றவங்க குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் உங்களுக்கு உண்டாகும். பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆரோக்கியமும் கல்வியும் தடப்பட்டு நிற்குது. அதுல மீண்டும் அவங்க ஒரு நல்ல மேன்மை அடைய போவாங்களா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அவங்க திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண மேன்மைகள் எல்லாம் தடப்பட்டு நிற்குது. அந்த திருமண மேன்மைகள் மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல மே அவங்களுக்கு கைக்கூடி வந்து அவங்களுக்கு சுபகாரியம் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு தருணம். கடஸ்தர காரகன் அந்த வேலையை செய்வார். அது மட்டும் அல்லாம திடீர் அதிர்ஷ்டம், வேலையில் அவங்களுக்கு ப்ரமோஷனும் அதே நேரத்தில் வளர்ச்சி முன்னேற்றங்களும் குடும்பத்தில் இந்த கடன் சுமைகளும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில புது தொழில் தொடங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஜாக்பாட்டான ஒரு காலம். கண்டிப்பாக தொடங்குனீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க, முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. அதுவும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வீடு, பூமி, மண், மனை சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். நிறைய பேர் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு உண்டான அட்வான்ஸ் கொடுக்குற அமைவு, கட்டின வீடை வாங்கிடுவீங்க, அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிலர் உங்களுடைய வாழ்க்கையில கட்டின வீடு மட்டும் அல்லாம அந்த ஏற்கனவே வீடு கட்டி பாதியில நிற்குதுன்ற நிலைமையில் இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த வீடை கட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கட்டி முடிச்சு குடி போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடும். இன்னும் சிலருக்கு வீடு வாங்கி லோன் போட்டு இப்போ அந்த கடனை கட்ட முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, மாறுதல்கள் கிடைக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. முயற்சி எடுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் இந்த கலஸ்தரகாரகனால உருவாகும். வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறங்க, நல்ல வேலை போயிட்டு இருந்தது, திடீர்னு உங்களுக்கு வேலையில் வேற வேலையை பார்த்துக்கிறன்ற அளவுக்கு நிலைமை, என்னுடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இதை சார்ந்து இருந்தது, இப்போ எப்படி எல்லாம் சரி பண்ண போகிறேன், எனக்கு உடனடியாக வேலை கிடைச்சிருமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கவலைகள் வேண்டாம், மூவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்க போகுது. முயற்சி உங்களுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸ் அளிக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கிய மேன்மைகள், அந்த முதுகு தண்டில் சிலருக்கு பாதிப்புகள் கொடுத்திருக்கும், சிலருக்கு உட்கார்ந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், சிலருக்கு அறுவை சிகிச்சைகள் செய்யக்கூடிய அளவுக்கு, அதுவும் குறிப்பாக வயிறு, உங்களுடைய கழுத்திலிருந்து அடிவயிறு வரைக்குமே சில பிரச்சனைகள் கொடுத்து அதனால சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள். மூவ் பண்ணினால் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்களை அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். குடும்பம் பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்றிணையும், பெற்றவங்க பிள்ளைகளுக்கு உண்டான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க ஒரு நல்ல மேன்மை அடைவீங்க. கூட பிறந்தவங்களால இருந்த சில சலிப்பு சங்கடங்கள் விலகி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது.
ஆக மொத்தத்தில் விருச்சக ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம். அதனால முயற்சி செய்தால் முடிவு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அளிக்கும். ஆக நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தோ அதை சார்ந்துதான் உங்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்கும். எக்ஸாம்பிள், உங்களுடைய லக்னம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுல இந்த இந்த யோக அமைவுகளில் உங்களுடைய லக்னம் இப்போ மிதுன லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களே. அதாவது புத்திரகாரகன் குரு பகவான் பன்னெண்டுல போய் மறைஞ்சிருவார். அப்படி மறைந்துட்டால் அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு புத்திரபாகிய ரீதியிலையோ பிள்ளைகளாலேயோ வீண் பிரச்சனைகளும் குழைப்பு குழப்பங்களும் உங்களுடைய தன விரயங்களும் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாகிடும். அதுவே உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒருவேளை துலாம் லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் நிற்கக்கூடிய நிலை. அப்போ என்ன நடக்கும்னா மனைவி கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிய பெரிய லெவலில் பிரச்சனைகள் உண்டாகி வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில வீண் பழி அவமானங்களும் பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலையை உருவாக்கிடுவார். இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடும். அதனால உங்களுடைய லக்னபாவம் எப்படி இருக்கு, அந்த லக்ன பாவத்திற்கு திசா புத்திகள் எப்படி இருக்கு, சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எப்படி இருக்குன்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் மாறுபடும். அதனால உங்க ஜனன ஜாதகத்தை பொறுத்தே உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதுல சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குன்றதை பார்த்து முடிவெடுங்க. நீங்க எதை தொட்டாலும் பெரிய லெவலில் சக்சஸ் அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக உருவாயிடும். அதனால பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளை முடிவில் எடுங்க. ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.